வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். நாம வீட்டில் பூஜை ரூம்னு வச்சிருக்கோம். அந்த பூஜை ரூம்ல சுவாமி படங்கள்லாம் வச்சிருந்து அதற்கு சுவாமிக்கு சூடம், சாம்பிராணி, ஊதுபத்தி அதெல்லாம் நம்ம வச்சிருக்கோம். அதே போல் புதுசாக ஏதாவது கோயிலுக்கு போனாலும் அந்த கோவிலிருந்து சின்னதான ஒரு சிலையோ பெருசான ஒரு படமோ அப்படின்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு பூஜை ரூமில் சேர்த்துக்கிட்டு அதெல்லாம் சாமி கும்பிட்டு வரோம். ஆனால் எந்தெந்த மலர்கள் நாம் வாங்குகிறோம் அதில் நாம் கவனமாக இருக்கணும். நாம் வியாழக்கிழமையாக இருக்குது, நாளைக்கு வெள்ளிக்கிழமை பூ வாங்கணும். வியாழக்கிழமை பாபாவுக்கு உகந்த நாள், குருமார்களுக்கு உகந்த நாள், அதுக்காக பூ வாங்கணும். இன்னைக்கு வரலட்சுமி விரதம், அதுக்காக பூ வாங்கணும். காரடையார் நோன்பு, அதுக்காக பூ வாங்கணும். தைப்பூசம், அதுக்காக பூ வாங்கணும். இப்படியெல்லாம் நம்ம போய் பூக்கள் வாங்கிக்கிட்டு நாம் பூஜைகள் புனஸ்காரங்கள் பண்றதுல குறைவே கிடையாது. ஆனா ஏதோ ஒண்ணு நமக்கு தடையாவே இருக்கு. என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். இப்ப பொதுவாகவே நம்ம சட்டை போட்டுக்கிறோம் அப்படின்னா கருப்பு நிறத்தை அவாய்ட் பண்ண சொல்லி தான் நிறைய பேர் சொல்றாங்க. அதே போல வெண்மை நிறத்துக்கு ஒரு வலிமை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிறங்களுக்கு எப்படி வலிமை இருக்குதோ அதே போல இந்தந்த நிறங்கள் கொண்ட மலர்களுக்கும் ஒரு வலிமை இருக்கு. கரெக்ட் தானே? அதை நம்ம ஏத்துக்கத்தானே வேணும். அப்ப எந்தெந்த மலர்களை கொண்டு எந்தெந்த தெய்வங்களை நாம் வணங்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சிவபெருமானுக்கு நாம Thulasi சார்த்தி வேண்டிக் கொள்வோமா? வேண்டிக் கொள்ள மாட்டோம். அப்ப Sivan உக்கு என்ன செய்வோம்? ஒண்ணு Vilvam கொடுப்போம், இல்லையா அரளி வைப்போம், இல்லையா மற்ற பூக்கள் கிடைச்சது அதுதான் அப்படின்னு. ஆனால் உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? திருவண்ணாமலை கிரிவலம் போகும்போது ஞாபகம் வச்சுக்கோங்க, திருவண்ணாமலை கிரிவலம் செல்கிற உங்க நண்பர்கள் உறவினர்கள் யாராவது இருந்தாக்கா அவங்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிச்சு வைங்க. திருவண்ணாமலை கிரிவலம் போகும்போது, கிரிவலம் சென்று கொண்டிருக்கும் போது நீங்கள் Mahalakshmi யை மனதார நினைக்க வேண்டும் ஒரு 2 நிமிடம். அப்படி Mahalakshmi யை நினைத்து வேண்டினால் சிவபெருமான் சந்தோஷமாயிடுவார். சிவபெருமானுடைய அருள் கிடைக்கும். தன தானிய பாக்கியங்கள், ஐஸ்வர்ய கடாட்சங்கள், தெய்வ கடாட்சம் எல்லாம் நிரம்பி ததும்பி நம்ம இல்லத்துல நிறைஞ்சிருக்கும்னு சொல்லப்படுது. Sivan உக்கு Thulasi சார்த்த மாட்டோம். ஆனா துளசியில் Mahalakshmi குடிகொண்டிருக்கிறாள். ஏன்? வில்வத்திலும் தான் Mahalakshmi குடிகொண்டிருக்கிறாள். அதனால Mahalakshmi யை வணங்கினால் நீங்க Mahalakshmi யை ஒரு நிமிடம் நினைச்சாலே Sivan சந்தோஷமாயிடுவார். Mahalakshmi யை ஒரு நிமிஷம் நீங்க நினைச்சினாலே Perumal சந்தோஷமாயிடுவார். எவ்வளவு கனெக்டிங்ல இருக்கு பாருங்க. அதே போல அரளி சிகப்பு நிறங்கள் கொண்ட மலர்கள் இந்தந்த தெய்வங்களுக்கு அப்படின்னு இருக்கு. வாசம் தரக்கூடிய பூ, எல்லா பூக்களும் இருக்கும். ஆனா ஒரு பூ மாதிரியான வாசத்தை மற்ற பூ வந்து அதே அளவுக்கு பர்சன்டேஜ் தருமானாக்கா தராது. அப்படி நறுமணம் கொண்ட மனம் கமழக்கூடிய மலர்கள், அந்த மலர்களை சில தெய்வங்களுக்கு சூட்டணும் அப்படிங்கிற கணக்கு இருக்கு. பைரவருக்கு, வாராகிக்கு, பெருமாளுக்கு, Hayagrivar உக்கு அப்படின்னு ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் உரிய மலர்களை நாம சூட்டினால் அந்த தெய்வ சக்தியும் தெய்வத்தினுடைய சாநித்தியமும் குளிர்ந்து போய் நமக்கு அருட்கடாட்சங்கள் அள்ளித்தரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. நாம பூக்கடைக்கு போறோம், பூவை வாங்குறோம். கோயம்பேடு போறேங்க, நேற்றுக்கு கோயம்பேடு போனேன், பூ ரேட்டெல்லாம் கண்ணா பின்னான்னு இருந்தது. நான் 2600 ருபீஸ்க்கு நான் பூ வாங்கினேன். அவ்வளோ பூ வாங்கி பலனா? அந்த பூக்கள் எந்தெந்த தெய்வங்களுக்கு நீங்க சூட்டுறீங்க அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. அதே போல பூக்களை நீங்க வியாபாரம் பண்றதுக்கு பூக்களை எடுத்துட்டு வந்தாலும் கூட அந்த பூக்கள் சரியான முறைப்படி வியாபாரம் செய்ய வேண்டும். அந்த பூக்களுக்கும் பூக்களை வாங்குகிற பக்தர்களுக்கும் அந்த உங்க கையால பக்தர்கள் வாங்கிக்கிட்டு தெய்வத்துக்கிட்ட போய் சேர்க்கிறாங்கல்ல, இதற்கெல்லாம் நாம ஒரு மரியாதை கொடுக்கணும். என்ன செய்யறோம்? பெரியவங்களை பார்த்த உடனே டக்குன்னு நம்ம நமஸ்காரம் பண்றோம் இல்லையா? சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்றோம். ஒரு கோயில்ல பலிபீடத்துல என்ன பண்றோம்? சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்றோம். ஆண்கள் சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணுவாங்க. இது மாதிரிலாம் எதுக்கு நமஸ்காரம் பண்றோம்? டக்குன்னு நம்ம கைலியவோ வேஷ்டியவோ தூக்கி கட்டிட்டு இருப்போம். ஒரு வயதான பெரியவர், நம்ம அப்பாவை போன்றவர் ஒருத்தர் வருவாரு. டக்குன்னு நம்ம தூக்கி கட்டி இருக்கிற வேஷ்டியை அப்படி அவுத்து விட்டுட்டு ஐயா வணக்கங்க அப்படின்றோம். என்ன மரியாதை இல்லையா? வணக்கம் சார் அப்படின்றோம். என்ன மரியாதை? ஐயா வணக்கம், மரியாதை. குட் மார்னிங், மரியாதை. இது மரியாதையை ஒரு பூவிடமிருந்து தொடங்கணும். ஒரு கோயம்பேடு மார்க்கெட்ல இப்ப நான் பூ வாங்கிட்டு வரேன் அப்படின்னா அந்த பூவை நான் அலட்சியமாக நான் வைத்துக்கொண்டு என்ன உருகி உருகி நான் சகல விஷ்ணு சகசரநாமமே 1008 தடவை சொல்லி பூவை போட்டாலும் எனக்கு பலன் தராது. அதே போல எனக்கு தெரிந்து சிங்கப்பெருமாள் கோவில்ல ஒரு தம்பி வந்து பூ வியாபாரம் பண்றாப்புல. அந்த தம்பி வந்து அந்த பூ வியாபாரத்தை அவ்வளவு சிரத்தையா பண்றத நான் பார்த்திருக்கேன். அதே போல தாம்பரத்துல இளவரசன் அப்படின்னு ஒரு தம்பி, ராதிகா அவனுடைய மனைவி, அவங்க ரெண்டு பேரும் அந்த பூ தொடுக்கிறத வந்து அப்படி ஒரு கலைநயத்தோடையும் ஒரு தெய்வாம்ச தன்மையோடையும் அப்படி நான் பார்க்கிறேன். அதே போல நம்ம பூ கொடுத்தாக்க அப்படி சும்மா அப்படி வாங்கிட்டு அப்படி சார்த்துறது இருக்காரு. அந்த குருக்கள் வல்லக்கோட்டையில பரணி அண்ணான்னு ஒரு குருக்கள், அந்த குருக்கள் வந்து அந்த பூவை வாங்கிட்டு ஒரு குழந்தைய தாங்கிட்டு அப்படி போற மாதிரி போய் அந்த Murugan உக்கு இருக்கிற ஏற்கனவே அலங்காரம் பண்ணி வச்சிருக்கிறதுக்கு மேலும் அழகூட்டுற விதமா இந்த பூவை எப்படி வைக்கலாம், இந்த மாலையை எப்படி வைக்கலாம்னு அப்படி ரசித்து வைப்பார். இதெல்லாம் வந்து ஒரு ஒன்றன் பின் ஒன்றா வரக்கூடியது. பூவை யாரோ விளைச்சல் பண்றாங்க, யாரோ அதை மூடையா கட்டுறாங்க, அங்கிருந்து வாங்கி அதை யாரோ ஒருத்தங்க லாரியில ஏத்துறாங்க, அந்த லாரிக்காரரை கொண்டு வந்து மார்க்கெட்ல இறக்குறாரு. அந்த மார்க்கெட்ல அவங்க அவங்க அவங்கவுங்க ரேட்டுக்கு தகுந்தபடி ஏலம் விட்டு பிரிச்சுக்கிறாங்க. அந்த பிரிச்ச பூக்களை அவங்க விற்கிறாங்க. அவங்கவுங்க ஏரியால அண்ணா நகர்ல இருக்கிறவங்க, அமிஞ்சிக்கரையில இருக்கிறவங்க, அங்க வேளச்சேரியில இருக்கிறவங்க, திருச்சியில இருக்கிறவங்க, திருவண்ணாமலையில இருக்கிறவங்க, சோமரசம்பேட்டையில இருக்கிறவங்கன்னு தமிழகத்துல ஒவ்வொரு பகுதியிலையும் பூ வியாபாரம் செய்யறவங்க, கோவில் வாசல்ல இருந்து பூ வியாபாரம் பண்றவங்க, தெரு முக்குல இருந்து பூ வியாபாரம் பண்றவங்கன்னு எத்தனையோ பேர் அதை வாங்கிட்டு கை கையா மாறுது, கை கையா கை கையா மாறிக்கிட்டே இருக்குது. ஆனா கை கையா கை கையா மாறிக்கிட்டே இருந்தாலும் கூட அது தெய்வத்தினுடைய சந்நிதிக்கு போகும்போது ஒரு நல்ல அதிர்வை கொடுக்கும்படி இந்த வியாபாரம். அதனாலதான் வியாபாரத்தை செய்யும் தொழிலே தெய்வம்ன்றோம், செய்யும் தொழிலே தெய்வம்ன்றோம். ஏன்? காசு சம்பாதி, நீ வியாபாரம் பண்ணு, அந்த வியாபாரத்துல ஒரு 10 காசு உனக்கு கிடைக்கட்டும். ஆனா பூக்களை கொண்டோ அரிசியை கொண்டோ தானியங்களை கொண்டோ நீங்கள் செய்கிற வியாபாரம் உங்களுக்கு லாபமும் தரட்டும், அதே போல உங்களை தேடி வருகிற மனிதர்களுக்கு நன்மைகளையும் தரட்டும். மாத்திரை இந்த மாசத்துக்கு உண்டான மாத்திரை கொடுங்க சார் சுகருக்கு அப்படின்னும் போது, அப்படி கொடுக்கும்போது அவர் என்னுடைய, நான் வந்து தொடர்ந்து இதுல விவேக் மெடிக்கல்னு மறைமலை நகர்ல அந்த சார்ட்டை தான் வாங்குவேன், அந்த அண்ணன்ட்ட தான் வாங்குவேன். அவர் சொல்லும் போதே, சார் இன்னுமா உடம்பு சரியாகல, மாத்திரையை குறைங்க சார் அப்படின்னு சொல்லுவார். மாத்திரையை நான் மாசம் கிட்டத்தட்ட 3000 ரூபாய்க்கு நான் மாத்திரை வாங்குறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு லாபம் தானே. ஆனா அந்த அண்ணன் சொல்லுவார், உடம்ப பார்த்துக்கங்க சார், சரியா சாப்பிடவே மாட்டேன்றீங்களா மேடம் சொன்னாங்க, கொஞ்சம் சாப்பிடுங்க சார், இரவுல ஏன் சார் தூங்காம இப்படி இருக்கீங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணுவார். எதுக்கு அப்படின்னா 3000 ரூபா மாசம் இது மாதிரி ஒரு 20 பேர்கிட்ட வந்தாலே அது காசு தானேன்னு நினைக்கிறது. அதனால ஒரு பூ எங்கெங்கெல்லாம் சென்று வருகிறதோ அந்த பூவின் தன்மையை நாம நம்மளுடைய மந்திரங்களாலையும் நம்மளுடைய ஜபத்தாலையும் நாம அதை வந்து உருவேற்றி சக்தியை ஏற்றி எங்கெங்கிறதெல்லாம் சுத்திட்டு வந்திருக்க, யார் யார் மனசுலெல்லாம் பூந்து இதை எப்படி காசாக்கலாம்னு நினைச்சிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த பூவை வந்து நான் உனக்கு சமர்ப்பிக்கிறேன், எல்லா தோஷங்களிலிருந்தும் இதை எடுத்துட்டு நான் கொடுக்கிற இந்த மலரை நீ ஏத்துக்கோ அப்படின்னு அர்த்தம். அப்படி இதுக்கு ஒரு பூவை எடுத்துக்கிறதுக்கே இவ்வளவு சிக்கல்கள் பிக்கல்கள் பிடுக்கல்கள்னா அந்த பூவை சமர்ப்பிக்கிறது இருக்குல்ல, அது அந்த கடவுளுக்கு உகந்த பூக்களா இருக்கும். இதையெல்லாம் வழிபாட்டு முறைகள்ல நாம நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி வளர்க்கணும். இந்த பூ இந்த கடவுளுக்கு, இந்த பூவை இப்படி வாங்கணும் அப்படின்னு எல்லாம் நாம சொல்லி வளர்த்து வாழ்ந்து காட்டினோம் அப்படின்னாக்க நம்ம வாழ்க்கையும் சந்தோஷமா இருக்கும். நம்ம தெய்வ அனுகிரகத்தையும் பெறலாம். நம்ம போலவே நம்ம சந்ததியினரும் கடவுளுடைய அனுகிரகத்தை அவர்களும் அடைவார்கள். பூ வாங்குற விஷயத்திலேயே இப்படிதான். பொண்ணு வைக்கிற இடத்துல பூ வைக்கிறோம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம். நாம பூவையே வைக்கிறோம். பூவை வைக்க வேண்டிய இடத்துல பூவையே வைக்கிறோம்னா எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கணும். நமஸ்காரம்.